ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samcooking. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி சோறு செய்ய போகிறோங்க. இந்த தக்காளி சோறு அப்படியே பிரியாணி எஃபெக்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிறத மட்டும் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். முக்கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன், அரை கிலோ பல்லாரி எடுத்திருக்கேன், காக்கட்டு புதினா, காக்கட்டு மல்லி, ஒரு ஐம்பது பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தாளிப்பில் எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் உபயோகப்படுத்தினா ரொம்ப மணமாக இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயை உபயோகப்படுத்துங்க. சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயை தவிர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயை விட்டு நீங்கள் தாளிக்கும் பொழுது உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிராம்பு பட்டை இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் கிராம்பு பட்டையை போட்டு தாளிக்கிறீங்க அப்படின்னா மணம் வந்துட்டு உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டை கொடுக்கும். அதை நீங்கள் நல்லாவே கண்கூட பார்க்கலாம். கிராம்பு பட்டையை போட்ட உடனே அடுத்த பொருளை போட்டுறக்கூடாது, அது கொஞ்சம் முருவ விடணும். அப்படி முருவ விட்டால் தான் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறோம். பொதுவாக இஞ்சி வெள்ளைப்பூடு வந்துட்டு நான்வெஜ்ஜில் தான், அதுவும் இந்த சிக்கன் எடுக்கிறீங்க, மட்டன் எடுக்கிறீங்க, பீஃப் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக பயன்படுத்தணும். மற்ற நேரங்களில் அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தக்காளி சாதத்துக்கு நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது மணம் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு எடுத்துக்காட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போடாத இடத்துல இஞ்சி வெள்ளைப்பூடு பயன்படுத்தும் போது மணம் ரொம்பவே அதிகமாக இருக்கும், சரிங்களா? மற்றபடி இஞ்சி வெள்ளைப்பூடுக்கு பல மருத்துவ டிப்ஸ்லாம் இருக்குது. அதை இன்னும் போக போக சில வீடியோஸில் நம்ம பார்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. போட்ட உடனே வந்துட்டு அடுத்த பொருள் நம்ம போடக்கூடாது. ஸோ இஞ்சி வெள்ளைப்பூடை பொரிய விடணும். இஞ்சி வெள்ளைப்பூடு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் வெங்காயத்தை போடணும். சில பேர் வெங்காயத்தை போட்டு வெங்காயம் பொன்னிறமாகும் போது இஞ்சி வெள்ளைப்பூடு போடுறாங்க. அதை விட பெட்டர் முன்னாடியே இஞ்சி வெள்ளைப்பூடை போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வெங்காயத்தை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. என்ன பார்ப்பாங்க அப்படின்னா இஞ்சி வெள்ளைப்பூடு எப்பொழுதுமே வந்துட்டு அடியில் போய் கொஞ்சம் பிடிக்கும். இஞ்சி வெள்ளைப்பூடு முழுவதுமாக வற்றும் பொழுது அடியில் பிடிக்கும். ஸோ இஞ்சி வெள்ளைப்பூடை போட்டதற்கு பிறகு தக்காளி போட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு சட்டி பிடிக்காதுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாகவே ஃபஸ்ட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு, அடுத்தது வெங்காயம்னு பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு அரிசி எடுக்கிறேன். ஏற்கனவே அரிசிக்கும் சரி தண்ணிக்கும் நான் வந்துட்டு அளவு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணீர்.
பிரியாணி பிரிஞ்சி தக்காளி சாதத்துக்கு ஒன்றரை டம்ளர் ஒன்றே முக்கால் டம்ளர் ஊற்றுனா போதும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி போடுறோம். சரிங்களா? அவ்வளவு தாங்க. தக்காளியை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். தக்காளி மசியணும் அப்படின்னா, சீக்கிரமாக மசியணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பயன்படுத்துவோம்? நிச்சயமாக உப்பு பயன்படுத்துவோம். ஸோ உப்பு போடுறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா, மல்லி, அதோடு சேர்த்து பச்சை மிளகாவை போட்டுடலாம். இது வந்துட்டு கொஞ்சம் வதங்கணும் இல்லையா, அதனால் போடுறோம். பச்சை மிளகாவை வந்துட்டு நீங்கள் காம்பை கிள்ளி போடுங்க, காம்போடு போடாதீங்க, நல்லா கழுவி போடுங்க. ஸோ இன்றைக்கி மழை டைம் அப்படிங்கிறதுனால காய்கறி எல்லாத்தையுமே நான் நல்லாவே வாஷ் பண்ணுறேன். அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா, எங்கேருந்து எப்படியெல்லாம் வந்திருக்கோ நமக்கு தெரியல. First hygienic very must important. இப்போ பாருங்கள், கல் உப்பு போட்டிருக்கிறேன். அதோடு சேர்த்துட்டு குழம்பு மசாலா பொடி, அதாவது வீட்டில் அரைச்ச மசாலா பொடியை வந்து பயன்படுத்துகிறேன். சரிங்களா? இப் இதுக்கு மேலே வேறு ஏதாவது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மசாலான்னு பயன்படுத்தணும் அப்படின்னா உங்கள் விருப்பம் தான். நான் வந்து கரம் மசாலா போடுறேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் கரம் மசாலா போட்டாலும் ஓகே தான், போடாட்டாலும் ஓகே, உங்களுடைய விருப்பம். ஸோ அதனால் கரம் மசாலா மட்டும் பயன்படுத்துங்க. நம்ம வந்துட்டு இந்த தக்காளி சாதத்தை பிரியாணி டேஸ்ட்டுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ மகிமையை உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இதில் நீங்கள் பிரிஞ்சு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரிஞ்சி இலையெல்லாம் நீங்கள் போடணும், தக்காளியை கம்மி பண்ணணும். அப்படி பண்ணாலே உங்களுக்கு கறி போட்டு பிரியாணி பண்ணுறதை விட ரொம்ப மணமாக இது கொடுக்கும். சரிங்களா? அதுவும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சிறிய அளவில் மஞ்சத்தூள். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு தக்காளி சாதம் வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. பல குடும்பத்தில் வந்துட்டு இந்த மாதிரி தக்காளி சாதம் செய்யாமல் தக்காளியை குறைச்சி செய்கிறதுனால வெற வெறன்னு சோறு இருக்கும். அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தக்காளி கொஞ்சம் நிறையாவே பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது. நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் மசியட்டும். அதோடு சேர்த்து அந்த குழம்பு, அந்த தாளிப்பு வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு கொதிக்கிற நிலையில் நீங்கள் அரிசியை போடலாம். நீங்கள் வந்து தண்ணியை விட்டதுக்கு பிறகு அரிசியை போடலாம், தப்பில்லை. ஆனால் நான் வந்துட்டு அரிசியையும் தண்ணியையும் அளந்து வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே பயன்படுத்திட்டாலே போதுமானது. சரிங்களா? இப்போ பாருங்கள், அரிசியை போட்டுட்டு அதில் இருந்த தண்ணீர் அப்படியே விட்டுட்டேன். அளவு தண்ணி தான் வச்சுருந்தேன் அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதை வந்துட்டு நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். சரிங்களா? தக்காளியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே புளிப்பு கொடுக்கும். இதுக்குன்னு நீங்கள் புளிப்புக்காக எந்த ஒரு பொடியோ இல்லைன்னா தக்காளி சாதத்துக்கு ஏதாவது பொடி வந்தாலோ நீங்கள் போட தேவையில்லை. பாருங்கள், முழுசு முழுசாக போட்ட பச்சை மிளகா அப்படியே மிதக்குது. காரத்துக்காக தான் பச்சை மிளகா நம்ம போடுறோம். சரிங்களா? ஸோ அதனால் காரத்தில் அதை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக காரம் சேர்ப்பது உடலுக்கு நல்லதில்லை. ஆனால் எனக்கெலாம் வந்து காரம் ரொம்ப அதிகமாக சேர்க்குறது பிடிக்கும்.
சில பேர் காரம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, குறிப்பாக ஆந்திரக்காரங்கள்லாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெட்டி கொதிக்குது. இப்படி கொதிக்கணும், சரிங்களா? அரிசி போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கு பிறகு இப்படி ஒரு கொதி கொதிக்கணும். கொதித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு சிம்மில் வைக்கணும். பாருங்கள், இப்போ நான் சிம்மில் வச்ச உடனே அப்படியே பபுள்ஸ்லாம் ரொம்ப கம்மியாகுது. சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷங்க. முக்கால் கிலோ ரைஸ் போட்டிருக்கோம், அதுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதுமானது. ஸோ ரைஸை பொறுத்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கூட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய தக்காளி சாதம் ரெடி.